வந்து பெருமாள் ஏரின்றது இந்த கடலூர் குறிஞ்சிப்பாடு கால கால கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஏரி இருக்குது இது வந்து பதினாலு கிலோமீட்டர் நீளமும் ஒன்றரை கிலோமீட்டர் அகலமும் பதினோரு மதுகுகள் கொண்ட ஏரி இந்த பதினோரு மதுகுகள் ஒழிய பத்தாயிரம் ஏக்கர் தனிப்பாயுது டெய்லியண்ட் ஆஃப் காவேரி இந்த காவேரியினுடைய கடைசி ப பாகம் அது இது வந்து இன்னும் டெல்டாவில் சேர்க்கலை டெல்டாவில் சேர்க்கறதுக்கான முயற்சிகள் நடந்துட்டு திறந்து செஞ்சுது இப்போ கூட அறிவிச்சாங்க வெட்டாலும் செய்யலை வேணும்னா அவங்க வந்து அவங்க ஏரியாவை மட்டும் செஞ்சுக்கிட்டாங்க ஆட்சியாளர்கள் அவங்க முட்டை ஏரியாவை ஆட்சியாளர்கள் செஞ்சுக்கிட்டாங்க சரி ஆட்சிகள் மாற்றங்கள் ஏற்பட்டு மக்கள் மனசில் அதிக அதிகாரிகள் நம்ம ஆட்சி மாற்றங்கள் ஏற்படும் போது இது நடக்கன்ற நம்பிக்கையில் நாங்கள் இருக்கிறோம் ஒன்று இந்த பதினோரு மதுகளையும் வந்து பத்தாயிரம் ஏக்கர் இருக்கேன் கிட்டத்தட்ட இது வந்து ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு ஹெக்டர் கொண்ட ஏ தண்ணீருடைய பிடிப்பு நீர்பிடிப்பு ஏரியா இனிபிடி பேரியா மூவாயிரத்தி அறநூறு ஏக்கர் கிட்டத்தட்ட வருங்க இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு பெரிய வெள்ளம் வந்ததுங்க அந்த பதினஞ்சு பெ பெரிய வெள்ளம் வந்து நாற்பத்தி மூவாயிரம் கியூசிக்ஸ் நெய்வேலில் மழை பெஞ்சு நாற்பத்தி மூணு கியூசிக்ஸ் பேஞ்சு நாற்பத்தி மூவாயிரம் நாற்பத்தி மூணு இன்ச்சு பேஞ்சு நாற்பத்தி மூவாயிரம் க்யூசிக்ஸ் வந்து ஏரி உடைய இருந்தது அந்த வருஷம் அந்த ஏரி உடஞ்சி இருந்தால் அவங்க கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் பேர் செத்துருப்பாங்க மெட்ராஸ் நிகழ்வு விட பெரிய நிகழ்வாக இருக்கும் அது ராத்திரி எடுத்த ஃபோன் நான் தான் எடுத்தேன் அந்த ஃபோனை மெட்ராஸ் இருந்ததுனால எடுத்தேன் இங்கேருந்து கல்லையம்புத்திலேருந்து பேசுனாங்க அதை எடுத்து அந்த மக்களை அது ராத்திரோட அதை கட்டி காப்பாற்றியாச்சு ஆனால் அது எங்கேருந்து இங்கே இருந்தால் கூட செஞ்சுருக்க முடியாது அங்கேருந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்து செஞ்சு மறுநாள் வண்டி வச்சு அதை தூத்து அதிலேருந்து ஒரு ஒம்பது மதுக பிரித்து வேலை செஞ்சாச்சுங்க இந்த ஏரிக்கு வந்து நூற்றி பத்தொம்பது கோடி ரூபா எடப்பாடி பேசி நான் வாங்கி வந்து ஃபண்டு வேலை செஞ்சேங்க ஜிஓ போட்டது அது இப்போ தான் அவர் ஆட்சி மாறினப்பறம் இவங்க வந்து செஞ்சாங்க அதில் ஒரு சிக்ஸ்டி பர்சென்ட் அளவு செஞ்சிருக்காங்க சிக்ஸ்டி டூ சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சுருக்காங்க மீதி செய்யலை அதாவது பொருள் அதில் அதில் பாதிக்கப்பட்டு எடுத்துன்னு வச்சிக்கலாம் அது வெளிப்படையாக பேச வேணாம் அது சரியாக இல்லை அது அதோடு முடிஞ்சது அப்புறம் அருவாள் முக்கினுக்கு வடிகால் திட்டம் அது சிஆர்ஏ சத்யகோபாலருக்குள்ளே அதே இடப்பாடையை வச்சு சத்யகோபாலை பிடிச்சி நான் ராஜேந்திர ரத்தும் சத்யகோபால் ஐஏஎஸ் அவங்கள பிடிச்சி என் பேரினர் மேலாண்மை மூலம் அறுபத்தி ரெண்டு கோடி பூ போட்டு வாங்கி வந்து அந்த அதை செஞ்சது அதில் கொஞ்சம் சில கோர்ட் கிளாரிஃபிகேஷனெலாம் சில ப்ராப்ளம் இருந்தது அதெல்லாம் சரி பண்ணி வரதுக்குள்ள ஆட்சி மாறி போச்சு அவங்க எண்பத்தோரு கோடி போட்டு செய்றாங்க நான் தான் கொண்டாந்தேன்னு சொல்றாங்க சரி கொண்டாந்து ஏதோ ஒன்று மக்கள் அதுல என்ன பலன் அதுல என்ன அதே தான் என் கருத்து இருப்பாரு நம்ம குஜராஜில் மணிமுத்தாறு அந்த எண்டு இந்த பக்கம் கடல் இந்த எண்டு இந்த பக்கம் டேக்ரோஸ் பாருங்கள் இருப்பாரு ஏரியா டேக்ரோஸ் அந்த டேக்ரோஸ் இந்த பக்கம் வந்து புவனகிரி வெள்ளாறு இந்த கடலூர்ல நாலு ஆறு நாலு ஆறில் வந்து ஒரு ஆறு வெள்ளாறு நேரம் முகத்தூருக்கு கடலுக்கு போடும் பரங்கிப்பேட்டையில் சேற்ற தூப்புலேருந்து போனங்கிற வழியாக கடலூர் போய் கடலுக்கு போயிடும் ஒன்று பெண்ணாறு நேரம் முகத்தில் போய் கரோனா போக வழியாக அது மௌத்துக்கு போயிடும் நடுவில் இருக்கிற கடிலமும் பரவநாறு சேர்ந்து ஒரு முகத்தில் போச்சு கிட்டத்தட்ட இப்போ கடிலத்திற தண்ணி வரும்போது நம்ம தண்ணி ரெண்டு அடி நின்றுடும் அந்த ஸ்டாக்னேஷன் அது உள்ளே வாங்கினா தான் இது உள்ளே கடல் உள்ளே போவோம் இந்த மாதிரி காலகட்டத்தில் நிறையா உயிர் சேதங்கள் நிறையா ஊர் சேதங்கள் மக்கள் வீடுகள் பாதிப்பு எல்லாமே இருந்ததுங்க அந்த அதை வந்து இந்த அருவால் மொக்கம் ரெண்டாக பிரித்து அருவாள் மக்கள்ன்றது பிரிட்டிஷ்காரன் காலத்தில் உருவாக்கப்பட்டது தான் அந்த ஸ்கீமு பட் ஆனால் அது நடக்கலை இப்போ அது பல ஆட்சிகள் மாதிரியும் அது நடக்கலை இந்த ஆட்சியில் தான் நடந்தது அதில் வந்து கடலூரில் வாட்டி அந்த பழைய பச விட்டுட்டு புதுபவத்தை வந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டரு முன்னச்சி திருச்சோ போடுன்ற ஊர்கிட்ட தனியாக ஒரு பவத்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டருக்கு எடுத்து அதுக்கு சம்பளத்துலாம் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க சம்பளத்து அவர் எடப்பாடியார் அது பேடி கலெக்டர் பேடி அவர் இவர் இருந்தார் அவர் ஐஏஎஸ் அவங்க ஐஏஎஸ்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணாங்க நல்ல எஃப்சிஆர்எஸ் சத்தியகோபால் ஹெல்ப் பண்ணி அது ஜி அது வந்து நாற்பது ஸ்கொயர் கிலோமீட்டருடைய தண்ணி அதில் போகுது ஒரு இருபத்தாயிரம் கியூசிக் சார் போச்சுன்னா இந்த ச கடலூர் மாவட்டம் பெருத்த வெள்ளத்திலேருந்து பாதிக்கப்பட்டுரும் ஒரு குறைஞ்சிரும் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்லேருந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் நம்ம அந்த பாதிப்பை சேவ் பண்ணலாம் மக்களை சேவ் பண்ணலாம் நிலத்தோடு போய்டும் அதுதான் அந்த திட்டத்தினுடைய பலன் அதுதான் இருக்குது ரெண்டாவது வந்து இந்த ஏரியாவுக்கு வந்து டிபிசி முப்பது வருஷம் கஷ்டப்பட்டு நான் முப்பது ஆண்டு காலம் ஆகுதுங்க வந்து ஒரு இருபத்தெட்டு டிபிசி வாங்கி தொண்ணூற்றி எட்டு ஆரம்பித்து இருபத்தி முப்பது டிபிசி ஒரு ஐநூறு ஏக்கருக்கு ஒரு டிபிசி அந்த அளவுக்கு நெல் போடுற அளவுக்கு தயார் பண்ணி வச்சாச்சுங்க சப்ஸ்டேஷன் ஒன்றும் ரெடி பண்ணி கொண்டு வந்து இதில் வச்சுருக்கேங்க நம்ம தானூறு சப்ஸ்டேஷன் வச்சுருக்கேன் இந்த ஒம்பது மதம் உடச்சு கட்டியாச்சுங்க ஏறி கட்டியாச்சுக்கிங்க இப்போ நீங்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டியது என்னென்னா நீங்கள் ஆட்சியாளர் நீங்கள் ஆட்சியில் வந்து உட்காந்து உங்கள் உங்கள் கூட்டணி வந்து உட்காரணும் உட்காந்தால் எங்களுக்கு செய்வேன் அந்த வெட்டாத இருக்குது பாருங்க ஆறு கிலோமீட்டர் அதை வெட்டுறதுக்கு எடப்பாடையிட்டே பேசிட்டேன் அவர் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காரு நீங்கள் இல்லாமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி அதை வெட்டுறதுக்கான ஏற்பாடும் இந்த இந்த இது இருக்குது பாருங்க டெல்டாவில் இந்த இருபது இருபது பஞ்சாயத்து இருபது முப்பது நாற்பது கிராமத்தையும் டெல்டா சேர்க்கறதுக்கான ஏற்பாடும் நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த ஏரியா மக்கள் ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைட் அந்த அளவுக்கு தெளிவாகிட்டாங்க தெளிவாயிடுவாங்க இன்னும் நல்லாவும் இருப்பாங்க இப்போ வந்து இது வந்து வாழ்வாதாரம் ஒரு கிராப் வந்து இப்போ ரெண்டு கிராப் பேக்கேஜ் இந்த அது வந்து உயிராதாரம் நூறு கிராமத்துக்கு எங்கள் விருதா தளத்த விருதா தளத்து மணிமுத்தாருக்கு வந்து எட்டு கிராமத்து எட்டு மாவட்டத்தினுடைய வடிகால் மணிமுத்தாரு உள்ளோம் அந்த தண்ணி அது மணிமுத்தாருக்கு நேராக மௌத்து கிடையாது நேராக வெள்ளாத்தரை போய் சேரும் அந்த வெள்ளாத்திர வந்து தண்ணி ஆகி வடக்க வரும் வடக்க வர்றது நம்ம வழியாக வந்து நம்மக்கிட்ட தான் வரும் அது ஆகையினால்திட்ட ஹிஸ்ட்ரி இதனுடைய ஹிஸ்ட்ரி இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு எங்ககிட்ட வந்தது எங்களை தெரிஞ்சுக்கிந்து எங்கள் மக்களை நீங்கள் பார்த்தது நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம் ரொம்ப நன்றி உங்களுக்கு சொல்றோம் இதை எங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கணும் வருங்காலத்துல நிறைவேற்றி